அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கு கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே இபாதுர் ரஹ்மான், அல்லாஹ்வுக்கு நெருக்கமான நல்லடியாருடைய சில பண்புகளை சூரத்துல் ஃபுர்கான் என்ற இருபத்தி ஐந்தாவது சூறாவினுடைய அறுபத்தி மூன்றாவது வசனத்திலிருந்து அல்லாஹு தஆலா கூறுகின்றார். அந்த பன்னிரண்டு பண்புகளிலே ஏற்கனவே மூன்று பண்புகள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. பணிவோடு நடக்குதல், அறிவற்றோரிடத்திலே விவாதம் செய்யாமல் ஒதுங்குதல், இறை வழிபாட்டிலே இரவை கழிக்குதல் என்ற மூன்று செய்திகள் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறது. செய்தியை தான் உங்கள் உங்களுக்கு இப்போது கூற இருக்கிறேன். நான்காவது செய்தியாக அல்லாஹ் கூறுகிறார், வல்லதீன யகூலூன ரப்பனா ஸ்ரிஃப் அன்னா அதாப ஜஹன்னம். அவர்கள் சொல்வார்கள், யா அல்லாஹ், எங்கள் இறைவா, நரகத்தின் தண்டனை விட்டும் எங்களை காப்பாற்றுவாயாக. இன்ன அதாபஹா கான கராமா, நிச்சயமாக அதனுடைய தண்டனை நிரந்தரமாக இருக்கின்றது. இன்னஹா சாஅத் முஸ்தகர்ர வ முகாமா, நிச்சயமாக அது உறைவிடத்தாலும் தங்குமிடத்தாலும் கெட்டதாக இருக்கிறது என்பதாக அவர் கூறுவார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறார். அதாவது நரகத்தை விட்டும் அதிகமாக பாதுகாவல் தேடுவார்கள். இது அவருடைய நான்காவது பண்பு என்று அல்லாஹ் கூறுகிறார். அன்பிற்கினியவர்களே, நரகம் எப்படிப்பட்ட கொடியது என்பதை உங்களுக்கு ஏற்கனவே நான் நரகத்தை பற்றிய பயானிலே விரிவாக நான் சொல்லியிருக்கிறேன். இந்த வசனத்திலே அறிஞர் பெருமக்கள் சில செய்திகளை எழுதுகிறார்கள்.
நரகத்தின் அதாபு தண்டனை எப்படிப்பட்டது என்றால், அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே வக்ஃப என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். கராமா என்று சொன்னால் அதற்கு அர்த்தம் எழுதுகிறார்கள், முலாசிமன் தாயிமா, அது அவனை பற்றி பிடித்துக் கொள்ளும், நிரந்தரமாக இருப்பதாக எழுதுகிறார்கள். இந்த கராமாங்கிற வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தத்தை எழுதுகிறார்கள். அது ஒன்று, அவனை பற்றி பிடித்துக் கொள்ளும், அவனை ஒருபோது விட்டு விடாது, விலகாது. இரண்டாவதாக எழுதுகிறார்கள் தாயிமா, அது நிரந்தரமாக இருப்பதாக எழுதுகிறார். அந்த ஆயத்து விளக்கத்திலே ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், குல்லு ஷையின் யுசீபு இப்ன ஆதம் வ யஸீலு அன்ஹு ஃபலைஸ பிஹராமின். மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற எல்லா துன்பங்களும் ஒரு நாளைக்கு அது விலகிவிடும், அது நிரந்தரமாக இருக்க போவது இல்லை. வ இன்னமல் கராமுல் லாசிம் மாதாமத்தி ஸமாவாத்து வல் அர்த். ஏனெனில் நிரந்தரமானது கராமா என்று சொன்னால் அது வானம் பூமி இருக்கின்ற வரைக்கும், அதாவது உலகம் இருக்கிற வரைக்கும் எந்த துன்பம் நிரந்தரமாக இருக்குமோ, அவசியமாக இருக்குமோ, அதுக்குத்தான் கராமா என்பதாக சொல்வார்கள். ஆனால் எந்த மனிதனும் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் அவன் நிரந்தரமாக இருக்க போவதும் இல்லை. அதே நேரத்திலே வாழும் காலத்திலே அந்த துன்பம் நிரந்தரமாக இருக்குமா என்று சொன்னால் அதுவும் இருக்காது. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் இருக்கும். ಆ கஷ்டங்கள் இருந்தா என்ன ஆகும்? ரெண்டுல ஒண்ணு ஏற்படும். ஒன்று, ஒரு காலத்துக்கு பிறகு அவருடைய கஷ்டங்கள் நீங்கி நல்லா வாழ்ந்தார் என்பதாக இருக்கும். சொல்வார், நாங்க ஒரு காலத்துல ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு நாங்க நல்லா இருக்குங்க என்பதாக சொல்லக்கூடியவங்க இருப்பார். இல்லைன்னா என்ன ஏற்படும்? அந்த கஷ்டத்திலே வாழ்ந்து விட்டு ஒரு குறிப்பிட்ட வயதோட அவர் மூத்தாகி விடுவார். அவர் மூத்தாயிட்டாருன்னா வேலை முடிச்சு, கஷ்டமும் முடிச்சு அவரும் முடிச்சுட்டார், அவ்வளவுதான். ஆனால் ஹராமான்னு சொன்னா என்ன சொல்றாங்கன்னா, அவரும் மூத்தாக மாட்டாரு, அந்த கஷ்டமும் அவரை விட்டும் தீராது. அதுக்குத்தான் ஹராமாங்கிற வார்த்தை. அதான் ஹசன் அல்லாஹ் கூறுகிறார்கள், மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற எல்லா கஷ்டமும், எந்த கஷ்டமாக இருந்தாலும் யாருக்கு ஏற்பட்டாலும் அது ஹராமா என்பது கிடையாது. அது ஹராமா என்பது கிடையாது. சொன்னா என்ன அர்த்தம்? உலகம் உள்ள வரைக்கும் அவரும் இருக்க வேண்டும், அந்த கஷ்டமும் இருக்கு. அதுக்குதான் ஹராமா என்பதாக சொல்வார். ஆனால் உலகம் இருக்கிற வரைக்கும் யார் இருக்க போறதும் இல்லை. அப்படி இருந்தாலும் அவருடைய கஷ்டங்கள் நீங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதாக எழுதுகிறார். அல்லாஹ் இந்த வசனத்தில் என்ன கூறுகிறான்? கராமா, நரகத்தின் தண்டனை என்பது முலாசிமன் தாயிமா, அது நிரந்தரமாக இருக்கும், அது அவனை பற்றி பிடித்துக் கொள்ளும், அவனை விட்டு ஒருபோது விலகாது.
ஏன்னா அவன் ஒரு அவன் மறுமை நாளில் அவன் மௌத்தாக மாட்டான். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே ஒரு மௌத்தும் இரண்டு ஹயாத்தும் தான். எந்த மனிதனாக இருந்தாலும் இரண்டு ஹயாத்து ஒரு மௌத்து தான். இந்த உலகத்துக்கு வருகிற நேரத்தை அவனுக்கு ஹயாத், இரண்டாவது இந்த உலகத்திற்கு மூத்தாகிறான், மூன்றாவதாக மண்ணறையிலே வைக்கப்பட்ட உடனே அவனுக்கு ஹயாத் வந்துடும். அதுக்கு பிறகு அவனுக்கு மௌத்து என்பது கிடையாது. நரகவாதியை பற்றி அல்லாஹு தஆலா கூறுவார், சூரத் காஷியாவிலே சொல்வார் இல்லையா, லா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா. அந்த நாளையிலே என்ன செய்ய அந்த நரகவாசிகளுக்கு மௌத்தும் இல்லை ஹயாத்தும் இல்லை. ஏன்னா உன் மௌத்து கேட்பாங்க, ஒரே ஒரே அழிவை கேட்பார்கள். அப்ப மாணவர்கள் சொல்வார்கள், லா கதூலியோக சுபூர வாஹிதா வதுவோ சுபூரல் கசீரா. ஒரே அழிவை நீங்கள் கேட்காதீர்கள், பல அழிவை நீங்கள் கேளுங்க. பல பாவங்கள் செஞ்சு வந்ததுனால பல அழிவை கேளுங்க, ஒரே அழிவை கேட்காதீர்கள் சொல்வார்கள். அப்ப மனிதனுடைய வாழ்க்கையில என்ன செய்யணும் அப்படின்னா, எந்த கஷ்டமாக இருந்தாலும் ஒண்ணு அவர் போவாரு, இல்லைன்னா அந்த கஷ்டம் போகும். மறுமை நாளை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு மௌத்து இருக்கா? ஏன்னா மௌத்துக்கு விடுதலை தானே. பெருமாள் சொல்லுவாங்க இல்லையா, அல் அல் மௌத்து முஸ்தரீகும் ஓ முஸ்தராகும். ஒரு மௌத்துங்கிறதுக்கு ஒன்று அவன் நல்லவனாக இருந்தா இந்த உலகத்தினுடைய கஷ்டத்திலிருந்து விடுதலை பெறுகின்றான். அவன் கெட்டவனாக இருந்தால் அவனுடைய கஷ்டத்திலிருந்து மக்கள் விடுதலை அடைகிறார். முஸ்தரீகும் என்று சொன்னா அந்த கஷ்டத்திலிருந்து அவன் விடுதலை அடைகின்றான். அவன் கெட்டவனாக இருந்தால் முஸ்தராகு நன்கு, அவனுடைய கஷ்டத்தை விட்டு மக்கள் நிம்மதி அடைகிறார்கள். அப்ப மூத்துங்கிறது ராகத்தை தரக்கூடியது. மறுமை நாளையில நரகவாதிகளுக்கு மௌத்து இருக்கா? லா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா, அங்கே மௌத்துங்கிறது கிடையாது. சார், அதே நேரத்துல அந்த கஷ்டத்தை விட்டு அவனால் தப்பிக்க முடியுமா? முடியாது. அல்லாஹ் சொல்றான் இல்லையா, குல்லமா ராது யஹ்ருஜு மின்ஹா வஐது ஃபீஹா. அதை விட்டு அவர் தப்பிக்கிறாமே நினைக்கும் நேரத்துல என்ன செய்வாங்க? வானவர் அவர்களை மீண்டும் அதுக்குள்ளே தள்ளுவார்கள். அடிச்சு என்ன செய்வாங்க? அதுக்குள்ளே தள்ளுவார்கள். அதனால அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல என்ன வார்த்தையை பயன்படுத்துகிறான்? கராமா. அந்த நரகத்தினுடைய தண்டனை என்பது முலாசிமன் தாயிமா, அளவிடத்தில் நிரந்தரமாக இருக்கும், அதே நேரத்தில் அவசியமாக இருக்கும், அவனை பற்றி பிடித்துக் கொள்ளும் என்பதாக எழுதுகிறார் ரோசி. நரகத்தினுடைய தண்டனை பற்றி அந்த ஆயத்தினுடைய கீழே தப்சீரை இப்னு கசீரிலே ஒரு மூன்று செய்திகள் எழுதுகிறார்கள், மூன்று வகையான ஹதீஸ்களை எழுதுகிறார்கள். மாலிக் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எழுதுகிறார்கள், நரகவாதிகள் நரகத்திலே போடப்பட்ட பிறகு அவர்களுக்கு கடுமையான தாகமாக இருப்பதாக சொல்வார்கள். அவர்களுக்கு விஷ ஜந்துக்களுடைய விஷபானம் அவர்களுக்கு வழங்கப்படும். விஷ ஜந்துக்களுடைய விஷபானம் வழங்கப்படும். அதை அந்த தாகத்தினால குடிப்பார்.
அவங்களுக்கு பலவே பல்வேறு பானங்கள் கொடுக்கப்படும். கடுமையான சுக்குமான ஹமீமா அல்லாஹ் சொல்வான், கடுமையான சூடாக இருக்கின்ற உஷ்ணமாக இருக்கிற பானம் கொடுக்கப்படும். அதை குடிக்கிற நேரத்திலே குத்தி அம்மாறு அவருடைய குடல்லாம் வெளியே வந்துடும். இப்படி ஒரு பானம் கொடுக்கப்படும். அவருக்கு மான் சதீத் அந்த சீர் சலங்கள் கொடுக்கப்படும் அதெல்லாம் வருகின்றது. இந்த ஹதீஸில் பெருமானார் கூறுகிறார்கள், அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த பானம் விஷ ஜந்துக்களுடைய விஷபானம் கொடுக்கப்படும். அதை என்ன செய்வாங்க? அந்த தாகத்தினால் என்ன செய்வாங்க? குடிப்பார்கள். குடித்த போது அவருடைய உடலில் இருந்து ஒவ்வொரு உறுப்புகளும் தனித்தனியாக வருவான். அவருடைய தோல், அவருடைய ரோமம், அவருடைய நரம்புகள் ஒவ்வொன்றும் தனித்தனியாக வரும் என்பதாக எழுதுகின்றார்கள். இது ஒரு செய்தி. உமைர் இப்னு உமைர் அல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க, நரகத்திலே பல பொந்துகள் இருக்கும், பல துவாரங்கள் இருக்கும். ஒரு மனிதன் நரகத்திலே போடப்பட்டால் அந்த பொந்துக்கு உள்ளிருந்து விஷஜந்துக்கள் வரும். அந்த விஷஜந்துக்கள் எப்படி என்றால் பாம்பும் தேள்களும் இருக்கும். ஒவ்வொன்றும் என்னவென்று சொன்னால் ஒட்டகையின் அளவுக்கு மிக பெரியதாக இருக்கும். அது வெளியே வந்து அவனை என்ன செய்யணும் அப்படின்னா அவனுடைய உடல் உறுப்புகளை வந்து பிடித்து இழுக்கும். பிடித்து இழுப்பது மட்டுமில்லை, ஒவ்வொரு பாகத்தையும் பீத்து வந்துட்டு என்ன செய்யறது, தனித்தனியாக ஆக்கும். அதை பிச்சு எரியும். அவ்வளவு பெரிய தண்டனை அவருக்கு வழங்கப்படும். பிறகு அந்த நரகத்தினுடைய சூட்டு சூடு அதிகமாகிற நேரத்திலே அதை தாங்கிக் கொள்ள தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் அது போய் அந்த துவாரத்துக்குள்ளே போயிருமா. அது என்ன செய்யணும்? வெளியில வந்து அவனை சிறிது நேரம் அவனை தீண்டி விட்டு துன்பத்தை கொடுத்து விட்டு அதுக்கு சூடு தாங்க முடியல அப்படின்னா உள்ள ஓடிடுமா. உள்ளே ஓடியதற்கு பிறகு மீண்டும் வறுமையாக எழுதுகிறார். அப்ப இப்படி ஒரு வகையான தண்டனை. இன்னொரு வகையான தண்டனை எழுதுகிறார்கள், ஒரு மனிதன் ஆயிரம் ஆண்டு கதறியதற்கு பிறகுதான் அல்லாஹு தஆலா அவனுடைய குரலுக்கே செவி சாய்ப்பாராம். அதே சில வருகிறது, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் என்ன செய்வார்? நரகத்துல வந்து யா ஹன்னான் யா மன்னான் என்பதாக சொல்லி என்ன செய்வார்? அவன் புலம்பிக் கொண்டே இருப்பார். ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகுதான் அல்லாஹு தஆலா ஜிப்ரீலிடத்திலே சொல்வார், என்னுடைய ஒரு அடியான் நரகத்துல கத்திட்டு கிடக்கான், போய் அவனை போய் என்னன்னு போய் பார்த்துட்டு வாங்க என்பதா. அவரை போய் பார்த்து கூட்டு வாங்க என்பா அல்லாஹு தஆலா சொல் அழைத்து வருமாறு சொல்வான். அவர் போனா யாருன்னே தெரியாது, யாரு கத்துறான்னு தெரியாது. ஏன் என்று சொன்னால் எல்லோரும் முகம் குப்புற கிடந்து என்ன செய்வார்கள், கதறி அழுது கொண்டிருப்பார்கள். அதனால அவருடைய அழுகுரல் கேட்காது. இப்ப அல்லாஹ் வந்து சொல்லுவாங்களா, யாரெல்லாம் எல்லாருமே கதறிக்கிட்டு கிடக்குறாங்க, யாரு கத்துறாங்கன்னு எனக்கு தெரியல என்பா. எல்லாமே முகம் குப்புற என்ன செய்யறார்கள், முக்கியப்பனலாரசி முகம் குப்புற கிடந்து என்ன செய்யறாங்க, கதறாங்க, யாருன்னு தெரியவில்லை என்பதாக. அல்லாஹு தஆலா சொல்வார், அதை குறிப்பிட்ட இடத்தை சொல்வார், இந்த இடத்துக்கு சென்று கவனித்துப்பார், அங்கு ஒருவன் கத்துவான் என்பதாக.
அப்ப அதே மாதிரி அவர் போவாரு. அந்த இடத்துல போய் என்ன செய்வார்? ஒருத்தர் கத்தி கிடப்பான், கொண்டு வார், என்ன செய்வாங்க, கூட்டு வந்துடுவார். அப்ப அல்லாஹு தாலாவிடத்திலே கேட்பான், கைஃப மக்கானுக்கு, உன்னுடைய இடம் எப்படி இருந்ததுன்னு வா கேட்பான். நரகம் எப்படி இருக்குப்பான்னு கேட்பான். அப்ப அவன் சொல்லுவானா, ஷர்ரு மக்கானா, ஏன்னா அல்லாஹ் இங்க சொல்றான் இல்லையா, அதை கெட்ட தங்குமிடம் சொல்றான் இல்லையா, அதுக்கு தான் ஹதீஸ் இருக்கிறார். ஷர்ரு மக்கானா யாருதான், ரொம்ப மோசமான இடம் தான் இல்ல. உலகத்துல எத்தனையோ வகையான கஷ்டமான இடங்களையும் நான் பார்த்திருக்கேன், ஆனா இப்படி ஒரு கடினமான ஒரு கஷ்டமான மோசமான இடத்தை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லுவான். அதோட அல்லாஹ் இடத்துல அவன் சொல்லுவான். அப்ப அல்லாஹ் தாலா சொல்லுவான், அப்படியா, சரிப்பா, அது ஒரு என்னன்னு கேட்கிற விவரம் கேட்கறதுக்கு தான் அவன் என்ன செஞ்ச வரவழைச்ச போ சொல்லிட்டு போன்னு சொல்லுவான். விவரத்தில் அல்லாஹ் தாலா சொல்லுவான், இவன் போய் நரகத்துல மறுபடியும் போடு என்பதாக. அப்ப அந்த அடியான் சொல்லுவானா, யாருதான் நீ எவ்வளவு இரக்கமுடையவனா இருக்க, நீ என்னை கூப்பிட்டு வந்தோடு நான் நினைச்சேன் இந்த மாதிரி வந்துட்டு ஏதோ இன்னும் இன்னையோட என்னுடைய கஷ்டம் தீர்ந்துருச்சு, ஏதோ இன்னையோட என்னை வந்து நரகத்தை விட்டு காப்பாத்திருன்னு நினைச்சேன் அல்லாஹ், மறுபடியும் என்னை போக சொல்றியேன்னு அழுகுவார். அப்ப அல்லாஹு தஆலா சொல்லுவான், தாவ் அப்தி, என்னுடைய அடியானை விட்டு விடுங்கிற அல்லாஹு தஆலா சொல்லுவான். ஏன்னா என்னென்ன ஏதாவது அவ்வளவு பாவி பாவியா இருந்தாலும் கூட நான் கூப்பிட்ட உடனே எனக்கு அல்லாஹ் உதவி செய்வான் அவன் நம்புறான் பதியா, நம்பினான் பதியா, அந்த நம்பிக்கைக்காக வேண்டி என் மீது என்ன செய்வார், அவ வைத்த நம்பிக்கைக்காக வேண்டி அவனை விட்டு விடுவதா அல்லாஹ் தஆலா சொல்லுவானா. அவன் மனிதனை ஜிப்ரீலை விட்டுருவாரு, நரகத்துக்கு அவனை கூட்டு போனா அவரை சொர்க்கத்துக்கு அனுப்பாருமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அந்த ஹதீஸ் அகமது என்ற கிதாபிலே மூன்றாவது பாகத்தினுடைய இருநூத்தி முப்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுவது. எதுக்கு சொல்றாங்கன்னு சொன்னா, ஒரு மனிதன் நரகத்துல கடந்தாண்டா அவனுடைய பொருளுக்கு அல்லாஹ் தஆலா எப்போது என்ன செய்யா செவிசாய்க்கிறான். ஆயிரம் ஆண்டுகளுக்கு உள்ள கடந்ததுக்கு பிறகுதான் என்ன செய்யறான், செவிசாய்க்கிறான். அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, எல்லாருமே நரகத்தை விட்டு என்ன செஞ்சாங்க, அழுதாக பாவப்படுத்தி தென்னார். இத்தனைக்கும் தூய்மையாக வாழ்ந்தவர்கள், தூய்மையாக வாழ்ந்த எல்லோருமே நரகத்தை விட்டு என்ன செஞ்சாங்க, பாதுகாப்பு தென்னார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு கேட்பாங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அதாபின் நார், யா அல்லாஹ் நரகத்தினுடைய அதாபை விட்டு என்னை பாதுகாப்பாயாக என்று பெருமானார் கேட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதவை தட்டினாதான் சொர்க்கத்துடைய வாசலே திறக்கப்படும். அவங்க போனதுக்கு பிறகுதான் எல்லா எல்லா நபியும் போக முடியும். அப்படிப்பட்ட பெருமானார் கூட என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு கேட்கக்கூடியவர்களாக இருந்தார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில இந்த கவிதையை அடிக்க அடிக்கடி படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. வரலாற்றிலே பிரபலமாக அந்த கவிதை வரும். அபூ சித்திக் எப்படிப்பட்டவங்க? பெருமானார் சொல்வாங்க இல்லையா, உலகத்துல வந்து இந்த எல்லா மூமினுடைய ஈமான வந்துட்டு என்ன செய்யுது, ஒரு தராசு ஒரு தட்டுல வச்சு இன்னொரு தட்டுல வந்து இவருடைய ஈமான வச்சா இவருடைய ஈமான் தான் சக்தியா தான் இருக்கு. எந்த யார் இபாதத்தை முதல்ல செஞ்சோம். பெருமானா ஒரு தடவை கேட்டாங்க, நீ காலைல யார் நோன்பு வச்சிருக்கா? நான் தான் நோன்பு வச்சிருக்கேன். நீ யார் நோயாளியை நான் விசாரிச்சிங்களா? நானும் விசாரிச்சேன். பசித்தவருக்கு யாரு உணவு ஒருத்தா நான் கொடுத்தேன்.
ஜனாசாவுல கலந்துக்கிட்டது நான் தான் செஞ்சேன். அப்ப எல்லாத்தையும் என்ன செய்வாங்க, செய்வாங்க. அப்ப இப்படிப்பட்ட அபூபக்கர் சித்திக் அவர்கள் ஒரு கவிதையை படித்து அழுவார்களா? அந்த கவிதையை நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். சொல்வார்களா, இலாகி லஸ்து லில் ஃபர்தௌஸ் அகலா அகலா, இலாகி லஸ்து லில் ஃபர்தௌஸ் அகலா, யா அல்லாஹ் நான் நரகத்துக்கு தகுதியானவனாக இல்லை. கௌரி என்ன சொல்றாங்க? நான் நரகத்துக்கு தகுதியானவனாக இல்லை. வலா அக்குவா அலா நாரில் ஜஹீமி, அதே நேரத்திலே நரகத்தை தாங்கும் சக்தியும் எனக்கு இல்லை. நரகத்துடைய தண்டனையை தாங்கக்கூடிய சக்தியும் எனக்கு இல்லை. ஃபஹப்லி தௌபத்தன் ஃபக்ஃபிர் துனூபி, யா அல்லாஹ் எனக்கு தௌபாவின் பாக்கியத்தை கொடு, என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு. ஃபஇன்னஹு காஃபிரு தம்பில் அஸீம், நீ பெரும் பெரும் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறாய். அடுத்து சொல்லுவாங்களா, துனூபி மிஸ்ரு அதாது பிமாலி, யா அல்லாஹ் என்னுடைய பாவங்கள் மணலின் எண்ணிக்கை அளவு இருக்கிறது. மணலின் எண்ணிக்கை அளவு, மணலை என்ன முடியுமா, அவ்வளவு அதிகமாக இருக்கிறது. ஃபஹப்லி தௌபத்தன் யா ஜலாத், யா அல்லாஹ் எனக்கு தௌபாவுடைய பாக்கியத்தை கொடு. சுவாலா வ உம்முரி நாக்கிசுன் ஃபீ குல்லி யௌமின், யா அல்லாஹ் என்னுடைய ஆயுள் ஒவ்வொரு நாளும் குறைந்து கொண்டே இருக்கிறது. வ தன்பி ஜாயிதுல் கைஃபுல் இஹ்திமால், ஆனால் என்ன செய்யறது, என்னுடைய பாவம் அதிகமாகி கொண்டே இருக்கிறது. எப்படி சாத்தியமாகும் அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்படி நான் வெற்றி பெறுவேன்? நாலு பிறந்துகிட்டே இருக்குது, நாலு குறையுது, பாவம் அதிகமாகுது. அது பணியின் வெளிப்பாடாக அவங்க சொல்றாங்க. அவங்க செஞ்சது மாதிரி வந்து யாரும் இவ்வாறு செய்ய முடியாது. அவங்க என்ன சொல்றாங்க, யாராவது ஒவ்வொரு நாளும் வந்து என்னுடைய வயசுல குறைஞ்சுக்கிட்டே இருக்குது, ஆனா பாவங்கள் அதிகமாகிட்டு இருக்கிறதே, அது எப்படி வந்து சரியாகும், எப்படி நான் வெற்றி பெற முடியும்? இராகி அபுதுகல் ஆசியத்தார், என் இறைவா பாவியான உன் அடியாரிடத்திலே வந்திருக்கிறேன். முக்கிரம் பிதுனூபி வக்கதா தாக்க, என்னுடைய பாவத்தை விண்ணப்பித்த நிலையிலே நான் உன்னிடத்திலே வந்திருக்கிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் பாவி என்பது மட்டுமல்ல, நான் பாவி என்று நான் ஒத்துக்கொண்டு வந்திருக்கிறேன். நீ பாவத்தை செய்யக்கூடிய நிறைய பேர் தப்பா செய்யற பாவமே ஒத்துக்கிற மாட்டான். அது பாவத்தின் கடைசி நிலை, பாவத்தின் ஆரம்ப நிலை பயம். அத பாவத்தை மூடிக்கிட்டானா அவன் தான் செய்யறது பாவமே அவனுக்கு தெரியாது. நீ எவன்டா போய் கேட்ட பாவம் செய்யறவன்ட்ட அவன் என்ன சொல்லுவான், ஊர்வகத்தை நாம தான் சேர்னா, ஊர்வகத்தை எல்லாம் யோக்கியமா இருக்கானான்னு கேட்பான். எல்லா பாவியும் அதைத்தான் சொல்லுவான். ஆனா அவன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாருமா பாவியான இடத்திலே அடியா வந்திருக்கிறேன், ஆ பாவத்தை விண்ணப்பித்த நிலையிலே வந்திருக்கிறேன். ஃபைன் தகப்பில் ஃபைன்னக்க நிதா காகுனுன், யா அல்லாஹ் நீ மன்னித்து விட்டால் உண்மையிலே மன்னிப்பதற்கு நீ தகுதியானவனாக இருக்கிறாய். ஏன்னா நீ தானே மன்னிக்கிறான், மன்னிப்பதற்கு தகுதியானவனாக இருக்கின்றாய். வயின் ததுருது ஃபமன் தருஜு சிவா, யா அல்லாஹ் என்னை நீ விரட்டி விட்டால் உன்னை தவிர வேறு இடத்தில் யாரிடத்தில் நான் சரணடைய முடியும்?
என்னை நீ விரட்டிட்ட அப்படின்னா வேறு யாரை நான் ஆதரவு வைக்க முடியும், வேறு யார் என்னை மன்னிப்பாய்வாக சொல்லி அழுவார்களா? யோசித்து பாருங்கள். நம்முடைய முன்னோர்கள் அந்த அளவுக்கு என்ன செய்தாங்க? உயர்ந்த நிலைமையில இருந்தவர்கள் கூட அல்லாஹ்விடத்தில் இப்படி அழுதார்கள் என்று சொன்னால் நாம் நாம் எவ்வளவு பெரிய பாவியாக இருக்கிறோம். அதனால அல்லாஹ் தஆலா இங்கே கூறுகின்றான், நல்லடியாருடைய நற்பண்பு என்ன தெரியுமா? அல்லாஹ்விடத்திலே நரகத்தை விட்டு பாதுகாப்பை தேடி கதறி அழுவார். யா அல்லாஹ், நரகத்தை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக என்று சொன்னார். அந்த நரகத்தை விட்டு எங்களுக்கு மௌத்தும் இல்லை, நரகத்தை விட்டு வந்த அதாபை விட்டு உங்களுக்கு விடுதலையாகக்கூடிய பாக்கியம் இல்லை, உங்களுடைய அருளை கொண்டே தவிர நிர்வாக செய்வாங்க. அல்லாஹ்விடத்தில் நிறைய அழுவாறு துவா செய்வார்கள். அப்படிப்பட்ட துவா செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவான். அல்ஹம்துலில்லாஹ். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பி ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.